அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. இந்த பஞ்ச கல்யாணின்னு ஒன்று இருக்கு இல்லையா, பஞ்ச கல்யாணி. இந்த பஞ்ச கல்யாணி வந்து யார் அப்படின்னா தைத்துளை கரணம் தான் பஞ்ச கல்யாணி. இந்த பஞ்சகல்யாணியை யார் வணங்கலாம்? இந்த பஞ்சகல்யாணியை வணங்குறவர்களுக்கு எந்த ராசியினர் எந்த லக்கணத்தினர் வந்து வணங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. வணங்கினால் பெரிய நன்மை உண்டு. இந்த பஞ்ச கல்யாணிக்கு வந்து ஒரு பெரிய அற்புதமான ஒரு நுகரும் தன்மை உண்டு. பஞ்ச கல்யாணிக்கு ஒரு நுகரும் தன்மை உண்டு. எங்கே இரத்த வாடைகள் வருகிறதோ, இரத்த வாடைகள் வரும்போது, அப்போ இரத்த வாடைகள் வரும்போது இந்த பஞ்சகல்யாணி வந்து என்ன சார் சவுண்டு விட ஆரம்பிச்சிடும். சவுண்டு விட ஆரம்பிச்சிடும். அப்போ கால் கால் கால்னு கத்தும். அந்த இரத்த வாடை வந்து அதை வந்து அவ்வளோ தூரத்திற்கு வந்து என்ன சொல்லணும்னா வந்து புலனை வந்து தூண்டி விட்டுரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இதில் யார், இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, ரிஷபத்தில் பிறந்தவன் யார்? இது என்ன காரணத்துக்காக ஒரு கணக்கு வரணும் இல்லையா? ரிஷபத்தில் பிறந்தவன் யார்? கண்ணன். ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி. அப்போ இந்த கம்சன் வந்து தன்னுடைய கூட பிறந்த தமக்கை பிள்ளைகளில் எட்டாவதாக பிறக்கும் குழந்தையால் தான் தனக்கு மரணம் என்று தெரிஞ்சிட்டான். தெரிஞ்ச உடனே என்ன சொல்கிறான்னா வந்து எட்டா பிள்ளை பெற பெற வந்து சிறைச்சாலையில் வந்து இப்போ சகல போக வசதிகளை வந்து அதான் சிறைச்சாலையில் வச்சிருந்தானே தவிர அவன் அவன் உயிரை காப்பாற்றிக்கிடணும். சாஸ்திரத்தில் வந்து நம்மளுடைய உயிர் வந்து இவ பெற பிள்ளையால் எட்டாவது பிள்ளையால் நமக்கு வந்து ஆபத்து அப்படின்னோடனே எந்த ஒரு மனிதனுமே வந்து என்ன செய்வான்னா தன்னுடைய உயிரை வந்து காப்பாற்றுவதற்கு தான் எல்லாவனுமே முயற்சி பண்ணுவான். ஆகா கம்சன் செஞ்சது வந்து தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து கிருஷ்ணனை வந்து தான் பெற்ற தாய் தாப்பனார்கள் வந்து இந்த எட்டாவது பிள்ளையினாலும் காப்பாற்றணும், எல்லா பிள்ளையும் போயிடுச்சு, இந்த ஒரு பிள்ளையினாலும் நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற அவர்களுடைய கோரிக்கையும் ஒரு நியாயமானது. அவர்களுடைய கோரிக்கையும் ஒரு நியாயமானது தான். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த கம்சனுக்கு மட்டும்தான் தெரியும், கம்சனுக்கு மட்டும்தான் தெரியும் கழுதைக்கு இரத்த வாடையை அந்த நுகரக்கூடிய சக்தி உண்டு. அந்த இரத்த வாடையை நுகரக்கூடிய சக்தி இருக்கிறதுனால கழுதையை வந்து சிறைச்சாலை வாசலில் கட்டி வச்சான். என்னடா வந்து இத்த பெரிய மனுஷன் வந்து சிறைச்சாலையில் கழுதைக்கு முன்னாடி கழுதை சிறைச்சாலை வாசலில் கழுதைக்கு ஒரு தெண்டு போட்டு அதை கட்டி போட்டு அதுக்கு உண்டான உணவுகள்லாம் கொடுத்து இந்த மனுஷன் கட்டி போட்டிருக்கான்னு எவனுக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எட்டாவது குழந்தை பெறப்போகின்ற நேரம் வருகிறது, அப்போ வந்து என்ன சொன்னான்னா, வசுதேவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்ணனுடைய அப்பா அசிரியாக சொல்லுகிறது, எப்பா உனக்கு பிள்ளை, இந்த பிள்ளையும் தங்கணும், கடவுள்கிட்ட வேண்டுறாரு, இந்த பிள்ளையும் தங்கணும் அப்பா, இந்த பிள்ளையை எப்படியாச்சும் காப்பாற்றிடணும். ஆனால் வந்து என்ன சொன்னான்னா, இந்த கழுதை கத்தாமல் இருக்கணும். உன் பொண்டாட்டிக்கு பிரசவ வேதனை எடுத்து அவளுக்கு ப்ளீடிங் ஆரம்பித்தோன்னே இந்த கழுதை கத்த ஆரம்பிச்சிடும். அங்கேருந்து என்ன சொன்னான்னா, சாட்சாத் படை சூழ வந்து என்ன சொன்னான்னா வந்து பெற வரைக்கும் பக்கத்தில் இருந்து உன் பிள்ளையை தூக்கி கொன்று விடுவாங்கப்பா, உன் பிள்ளையை தூக்கி கொன்று விடுவாங்கப்பா. அதனால் நீ தயவு செய்து கழுதைகிட்ட போய், வாசலில் கிடக்கிற கழுதைகிட்ட போய் நீ என்ன செய்யணும், எப்படி போவியோ, மாறு வேஷத்தில் போவியோ, எப்படி போவியோ எங்களுக்கு தெரியாது, கழுதை போய் காலில் போய் விழுந்துடும். இந்த பிள்ளை பிறக்கிற நேரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீ கத்தக்கூடாது அப்படின்னு இது பண்ணும்போது அந்த கழுதை என்ன சொல்லுகிறது, எனக்கு இந்த வாடையை பார்த்தால் இயற்கையாக என்னை அறியாமல் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து காலு காலும் கத்திடுவேன் ஐயா, என்ன போய் சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து என்ன சொல்கிறான்னா அந்தி சாயிர நேரத்தில் தான் பிறந்தார். அந்தி சாயிர நேரத்தில் தான் பிறந்தார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஏன்னா உலகத்தில் வந்து ஒரு கடவுள் வந்து என்ன சொன்னான்னா மனிதனாக பிறக்கிறான். ஆனால் உலகத்தை ரட்சிக்க பிறக்கிறான். ஒரு கொடூரமான கயவனை வந்து என்ன சொல்லணும், கொல்லுவதற்காகத்தான் பிறக்கிறான். அதனால் அந்தி சந்தி, ஒரு டைம் பகல் முடிஞ்சு இரவு பிறக்க போகிற நேரத்தில் நான் கத்த மாட்டேன்.
நான் கத்தலை. என்ன காரணம்னா, அந்த நேரத்தெல்லாம் அந்தி சந்தி சாய்கிற நேரத்தெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா பிறந்தார். இப்போ அதனால தான் அந்தி சந்தி இரண்டு சந்திகள் ஒன்று சேருகின்ற நேரத்தில் யாரும் வெளியே போக மாட்டார்கள். இதோடைய காரணம் அதான். அதனால் கழுதை வந்து ஒரே ஒரு விஷயத்தான் செஞ்சு, நீங்கள் இந்த ஒரு நன்மைக்காக உங்களுடைய பெற்ற பிள்ளை வந்து என்ன சொல்லலான்னா வந்து காப்பாற்றப்பட வேண்டும், இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் உங்களுடைய பிள்ளை பாசத்திற்காக நான் அந்தி சாய்கின்ற நேரத்தில் எந்த காலத்திலும் கட்ட மாட்டேன். அந்த காலத்தில் வந்து என்ன சொன்ன, இரத்த வாடை இருந்தாலும் கத்த மாட்டேன். இரத்த வாடை என்பது பிரசவம். பிரசவம் எது இருந்தாலும் என்ன சொன்னான்னா, இரத்த வாடை எடுக்கின்ற போது இரண்டு காலங்கள் ஒன்று சேருகின்றது. ஒன்று போகிறது, ஒன்று சார்ஜ் எடுக்க வருகின்ற நேரத்தில் அந்தி சந்தி நேரத்தில் நான் கண்டிப்பாக கத்த மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருச்சு. அப்போ ஐயா வந்து பிறந்துடுறார். பிறந்தவுடனே இந்த கழுதை வந்து என்ன சொன்னா கத்தலை. கத்தலை என்ன ஒன்று, குழந்தை கடத்தப்படுகிறது, வேறு குழந்தை வைக்கப்படுகிறது. அதனால்தான் யார் கழுதையை வணங்கலாம் என்று சொன்னால், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ரிஷப ராசியில் போய் பிறந்தவர்கள் கழுதையை வணங்கலாம். கன்னி ராசியில் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கழுதையை வணங்கலாம். மகர ராசியில் போய் பிறந்தவர்கள் கழுதையை வணங்கலாம். உங்களுடைய 10ஆம் பாவத்திற்குண்டானது ரிஷபமோ கன்னியோ மகரமாக வந்தால் உங்களுடைய அலுவலகத்தில் கழுதை படத்தை வைங்க, ஜே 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 ஜேன்னு தொழில் ஓடும். உங்களுடைய 2ஆம் பாவம், உங்களுடைய 6ஆம் பாவம், 2ஆம் பாவம் 6ஆம் பாவம், 2ஆம் பாவம் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி தான் கழுதையை கும்பிடுங்க. எது? மகரம் கன்னி ரிஷபம் உங்களுக்கு 2ஆம் பாவமாக வந்தால், மகரம் கன்னி ரிஷபம் உங்களுக்கு 6ஆம் பாவமாக வந்தால் கழுதையை வணங்குங்கள். கண்டிப்பாக என்ன நடக்கும்? உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்வீங்க? பெரிய சக்ஸஸ் கிடைக்கும், பெரிய வெற்றி கிடைக்கும். இதனால தான் ரிஷபம் கன்னி மகரத்தில் ஒரு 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 நமக்கு அதில் பிறந்தவங்க, அது லக்கணமாக இருந்தவங்க, அந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஏதாவது நன்மையை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நன்மையை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இப்போ ஒருத்தருக்கு வந்து மீன லக்கணமாக பிறந்து 7ஆம் பாவம் கன்னியாக வந்தால் கழுதையை வணங்கிட்டு பொண்ணு பார்க்கப்போ சக்ஸஸ் ஆயிரும். தனுசு லக்கணத்திற்கு 10ஆம் பாவம் கன்னி, தொழில் சிறப்பாக இருக்கணும், கழுதையை வணங்கிக்கோங்க. மிதுன லக்கணத்திற்கு 4ஆம் பாவம் கன்னி, சுகஸ்தானம், வீடு மனை வண்டி வாகனங்கள் வாய்க்க வேண்டுமா? நீங்கள் என்ன செய்யுங்க, கழுதையை வணங்குங்க. ஓகேவா? அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா, எந்த பாவங்கள் உங்களுக்கு ரிஷபம் கன்னி மகரம் பூமி ராசியாக, பூமி ராசி இது மண் ராசி, இந்த ராசிகள் வந்து உங்களுக்கு பலன் அளிக்க வேண்டுமா? நீங்கள் கழுதையை வணங்கலாம். லக்கணமாக பிறந்தவரும் வளரலாம், சிறப்பாக இருப்பீங்க. இது வந்து என்ன சொன்னேன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், பயன்படுத்தி பாருங்கள். அதனால தான் கழுதைக்கு நுகருகின்ற சக்தி, இரத்த வாடையை நுகருகின்ற சக்தி அதிகம். அதனால தான் கம்சன் வந்து என்ன சொல்கிறான்னா, சிறைச்சாலை வாசலில் வந்து அந்த உள்ள பேர்காலம் நடக்கும்போது அந்த இரத்தம் பிளட்டு ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா, அதை வந்து நுகரக்கூடிய சக்தி வந்து கழுதைக்கு உண்டு என்பதனால் அப்போ எல்லாரும் ஏமாற்றிடுவாங்க, இந்த மிருகங்கள் ஏமாற்றாது. ஏன்னா அந்த இதுக்கு அந்த சக்தி உண்டு, அது இயற்கையாகவே கால் கால் கத்திரும் அப்படிங்கிறதுக்காக அவன் அதை தெரிஞ்சு வச்சுருந்தான். நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா நமக்கு தெரியாது, இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு. நம்மளுடைய கிளையண்ட்டுகள் எல்லாரும் படிச்சுக்கிடுங்க, நல்லா இருங்க. வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.